வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை வேலும் மயிலும் துணை நாளைக்கு தைப்பூசம் இந்த ஒரு மந்திரத்தை நாளைக்கு முழுவதும் சொல்லி கொண்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எல்லா செல்வமும் கிடைக்கும் எல்லாரும் இந்த மந்திரத்தை சொல்லி எல்லோரும் முருகனோட அருளை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன் ஓம் சரவணபவா ஓ சரவணவ சரவணவ சரவண ஓ சரவண ஊ சரவ சரவணவ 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 ॐ सरवनम्भवा ॐ ॐ सरवनभवा ॐ सरवनभवा ॐ सरवनम्भवा ॐ सरवनभवा ॐ सरवनभवा ॐ ॐ सरवनभवा ॐ सरवनभवा भव ओम ओ भव ओम ओ भव ओम ओ भव भवा ओ भव ओम ओ भव ओम सरवण भव ओम भवा भव ओम सरवण भव ओम सर्वनम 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 भव ஓம் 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 சரவணவ ஓம் சரவணவ ஓம் சரவணவ ஓம் சரவணவ ஓம் சரவணவ

ओम सरावणम् भवा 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 சரவணவ சரவணவ ஓம் சரவணவா ஓம் ஓம் சரவணவா ஹோம் சரவணவா ஹோம் சரவணவா ஓம் சரவணவா ஓம் சரவணவ சரவணவா ஓம் ஓம் சரவண ஓம் சரவணாபா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் சரவணா ஓம் ஓம் சரவணவா